வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது THONTHI TV. நம்ம தொந்தி டிவியில் இன்னைக்கு, அதாவது வருகிற மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நடக்குது. இந்த சனிப்பெயர்ச்சி வந்து நம்ம 12 ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு திசை நிலையில் உள்ள பாம்பே ஜோதிடர் ஜோதிட ரத்னா சங்கர் கணேஷ் அவர்கள்ட்ட ஒரு சின்ன பேட்டி எடுக்க வந்திருக்கோம். பார்ப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
சரி, இப்போ சனிப்பெயர்ச்சி வந்து இந்த மாதம் 29ஆம் தேதி வருது, அப்படிதானே?
சனி பெயர்ச்சி இந்த மாதம் 29ஆம் தேதி, அதாவது மார்ச். என்னன்னா அந்த பெயர்ச்சி வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் இந்த சனி பெயர்ச்சி இப்போ எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி முன்னோர்கள் ஆதிக்கமே அப்போ இருந்து வழிபட்டது வந்து வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி தான் சனி பெயர்ச்சிகள். திருநள்ளாறுலையுமே இன்ன வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் சனி பெயர்ச்சி. அந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி பார்த்தா நம்மளுக்கு வந்து 6ஆம் தேதி 3வது மாதம் 2026 கரெக்டான ஒரு ஆண்டுகள் கிடக்கு. இது நம்ம வாக்கிய பஞ்சாங்கப்படிக்கு உண்டான ஒரிஜினல் சனி பெயர்ச்சி.
ஓ சரி சரி சரி.
இப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி முன்புறமாக எல்லாரும் எடுக்க காரணம்னா, மதுரைக்கு அங்கிட்டு போயிட்டாலே அதிகபட்சம் இந்த கம்ப்யூட்டர் ஜாதகம் மற்ற ஜாதகம் எல்லாமே இப்போ திருக்கணிதத்தின் அடிப்படையில் தான் பலன்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட அடிப்படையில் தான் ஜாதகத்தையும் வருத்திக்கிட்டு இருக்காங்க. வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தென் மாவட்டத்தில், நம்ம இங்கே நெல்லை மாவட்டம், இந்த சரௌண்டு, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர் ஓரளவு இந்த ஏரியாவில் வாக்கிய பஞ்சாங்கத்தை முழுசாக நம்புதாங்க. கொஞ்சம் தள்ளி போனால் திருக்கணிதத்தை தான் அதிகமாக பாடுதாங்க. இப்போ அதுபடி தான் நிறைய விஷயங்கள் நடக்கு. சில கல்லூரிகளாக இருக்கட்டும், சில முக்கியமான ஒரு அதிகாரிகள் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தை தான் ரொம்ப விரும்புகிறாங்க. சரி, அந்த அடிப்படையில் உண்டான ஒரு பயிற்சி தான் இப்போ நம்மளுக்கு இந்த 29ஆம் தேதி மார்ச் 29ஆம் தேதி 3வது மாதம் 2025 சனி பகவான் பெயர்ச்சி ஆகுதார். இப்போ இந்த பெயர்ச்சி நம்மளுக்கு பலிக்குமான்னு கேட்டால், திருக்கணிதப்படி ஜாதகத்தை வருத்துவாங்க, ஒரு குழந்தைகளுக்கு வருத்துவாங்க திருக்கணித பஞ்சாங்கப்படி.
ம்.
அப்போ அதில் உள்ள நாளிகைகள், அதனுடைய கிரக நிலைகள், பாதங்களை பொறுத்து, நட்சத்திர ராசிகளை பொறுத்து ஒரு சில முன்ன பின்ன வரையில திருக்கணித பஞ்சாங்கப்படி பலன் பலிக்கும். வாக்கிய பஞ்சாங்கப்படி வருத்துறவங்களும் இருக்காங்க, அதனோட பலன்கள் வித்தியாசமா இருக்கு. ஒரு சில ஜோசியர் சொல்லுவாங்க, ஐயா நாங்கள் அங்கே பொருத்தம் பார்த்தோம், அங்கே எங்க ஜோசியர் வந்து பொருத்தம் இல்லை, நீங்கள் நம்ம இருக்கீங்கன்னா அது அந்த பஞ்சாங்கங்கள் மாற்றத்தில் ஒரு குழப்பங்கள் வருது. நிறைய மக்களுக்கிடையே இப்போ ஜாதகம் பார்க்கவா வேண்டாமாங்கிற ஒரு குழப்பங்கள் வந்துட்டு, என்னப்பா அப்படி அவங்களுக்குள்ளேயே ஒரு போட்டி வந்துட்ட, திருக்கணிதம் வாக்கியம் இப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டுமே சேம் தான். அமாவாசை எதில் போட்டிருக்கு அதே தான் அதுலேயும் இருக்கு இதுலேயும் இருக்கு, ரெண்டும் சேம் தான். பௌர்ணமி எப்படி அதே தான் நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். கிரக நிலைகள் எல்லாம் சேம் தான். இந்த பெயர்ச்சிகள் அப்படிங்கிற வரையில மட்டும்தான் கொஞ்சம் மாற்றங்கள் நிறைய இருக்கு.
இந்த 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் இப்போ சனி இடம்பெயர்றது வந்து?
இந்த ஆண்டு அதாவது நம்மளுக்கு ஒரு பெயர்ச்சி ஆவதுக்கு முன்னகிட்டே அதோட வேலைகளை காட்டும்பாங்க.
ஆமாம்,
அதன் அடிப்படையாகவே நம்ம திருக்கணித பஞ்சாங்கப்படியோட பலன்களை நம்ம சொல்லலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி அதோட அறிகுறிகள் முன்னகிட்டே காமிக்க ஆரம்பிச்சிருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அந்த ரீதியாக இப்போ 12 ராசிக்கு சனி பகவான் இப்போ வந்து கும்பத்தில் இருந்த சனி பகவான் மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகுதாரு. அதாவது குரு வீட்டுக்கு சனி போறாரு. குரு வீட்டில் சனி ஐக்கியமாக நட்பு கிரகம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னகட்டி இதே சனி பெயர்ச்சி 5 ஆண்டுகள் முன்னாடி ஒரு பெயர்ச்சியில் தனுசு வீடு, அதுவும் குருவோட வீடு தான். அங்கே சனி பகவான் சேர்க்கை சேரையில் கொஞ்சம் இந்த கொரோனா கால பிரச்சனைகள் நிறைய வந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மக்களுடைய உயிர் பயத்தை ஏற்படுத்தின ஒரு பிரச்சனைகள் நிறைய வந்தது. ஏன்னா குரு வந்தும் சனியும் இந்த ரெண்டுமே ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது குரு வந்து பிரகஸ்பதி அப்படிம்பாங்க, சனிங்கிறது வந்து ஞானமான் இப்படி சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அப்படி இருக்கு. அதேமாரி குரு பகவான் வீட்டுக்கு, அதாவது மீனத்தோட வீடு குருவோட வீட்டுக்கு இப்போ சனி வர்றதுனால உலக ரீதியாக ஒரு சில பிரச்சனை பார்க்கையில் வர்ற அரசியலாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட முக்கியமான கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சின்ன சின்ன இன்னல்கள் வரதான் செய்யும். அதுக்கு உண்டான வழிபாடுகள், தெய்வ வழிமுறைகளை நம்ம கடைப்பிடிச்சி நம்ம நவுண்டுக்கிட்டா அதான் அதிகமாக தெய்வத்தை இன்னும் கொஞ்சம் வழிபட்டுக்கிடணும்.
சரி சரி சரி.
இப்போ ஒரு மழை பெய்யுதுன்னு சொல்லி ஒரு கொடையை கையில் பிடிச்சிக்கிட்டோம் நம்ம, எதுக்கு அந்த தண்ணி நம்ம மேலே பற்றக்கூடாது சொல்லி ஒரு சேஃப்டிக்கு ஒரு கொடை, அது மேலே படாது, நம்ம மேலே தெரிக்காது. இதேமாரி ஒரு பரிகாரங்கள் அதான் இந்தந்த தெய்வத்தை கொஞ்சம் விரும்பி கும்பிட்டுக்கிடணும். அது நம்ம ஏரியாவில் பொறுத்த வரைக்கும், நம்ம நெல்லை மாவட்டத்தை இந்த சரௌண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஐயா செந்திலாண்டவர் தான் எப்பவுமே. ரெண்டாவது நெல்லை அப்பர் கோயில் போயிட்டு வரலாம், கேட்டிங்களா? அல்லது கோமதி அம்பாள் சங்கரன் கோவில் கோமதி அம்பாள் ஆலயத்துக்கு போகலாம், சங்கர நாராயண வழிபடலாம். நான் கன்னியாகுமரி பக்கம் போனோம்னா நம்ம நாகராஜா கோயில் போகலாம், கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில் போகலாம். இப்படி தெய்வ அனுகூலங்கள் நம்ம பக்கத்தில் இருக்கிற ஆலயங்களை விரும்பி வழிபட்டாலே ஓரளவு சில விஷயங்களை நம்ம தப்பிக்க தான் முடியும். நாங்கள் வந்து ஒரு வழிகாட்டி, ஒரு ஆலோசகர் தான் நாங்கள் ஜோசியர். ஜோதிடர்கிட்ட ஒரு ஆலோசகர் வந்தோம்னா நம்ம இப்படி ஒரு வழிகாட்டி, இப்படி போனால் கரெக்டாக இருக்கும், இதில் ஒரு பள்ளம் இருக்குது, கவனம் போனால் கவனமாக போக போகிறாங்க, இதை தான் நாங்கள் சொல்ல முடியும் எங்களோட முடிஞ்சது. இப்போ நான் சொல்லக்கூடிய 12 ராசிகளில் ஒரு சில ராசி கஷ்டமாகவும் வரும், சில ராசி நல்லதாக இருக்கும். அதில் கஷ்டப்படுறவங்க அது ரொம்ப வருத்தப்பட வேண்டாம், கடந்து வந்துக்கிடலாம். தெய்வத்தை வழிபட்டு இந்த விஷயங்களை நம்ம கடந்து வந்துட்டா பிரச்சனை இல்லை.
சில சில கஷ்டங்களை வந்து கடவுளை கும்பிட்றதுனால கொஞ்சம் அந்த பலன்கள் கொஞ்சம் கம்மியாகும்.
ஆமாம், பெயர்ச்சியிலே நீண்ட நாட்களாக ஒரு கட்டத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு முக்கியமான பெயர்ச்சின்னா சனி பெயர்ச்சி மட்டும்தான். 2.5 ஆண்டுகள் இருக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி தான்.
ம் ம்.
மகர ராசி நேயர்களே, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சகாய சனி அப்படிம்பாங்க. இந்த சனியோட பேரே சகாய சனி. கிட்டத்தட்ட 7.5 வருஷ சனியில் மாட்டி முழிச்சுக்கிட்டு இருந்த சனி மகர ராசிக்காரங்க. அதாவது இப்போ 3ஆம் இடத்து சனி சகாய சனி, 2.5 விரயம், 2.5 ஜென்மம், 2.5 பாதம், இந்த 7.5 ஆண்டுகளையும் கம்ப்ளீட்டாக விலகுது. இது ரிலீஃப் ஆகாதாங்க. 7.5 ஆண்டோட விலகுதாங்க. எவ்வளோ முயற்சிகள், எவ்வளோ கேவலங்கள், ஏகப்பட்ட இடத்துல தலை குனிஞ்சு நின்றுருக்கலாம். நிறைய இடங்கள்ல போய் நம்ம பேச நம்ம வார்த்தை படிக்காமல் இருந்திருக்கலாம். இனி அவங்களுக்கு தான் ஜாக்பாட், துணிஞ்சு பேசலாம். ஒருத்தன் கேள்வி கேட்க முடியாது மகர ராசியை. அந்த அளவுக்கு நேரங்காலங்கள். அவர் அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி தான், சினிமா ஃபீல்டாக இருந்தாலும் சரி தான், கலைத்துறையாக இருந்தாலும் சரி தான், ஒரு பெரிய நிர்வாகத்தில் பொறுப்பாளராக இருந்தாலும் சரி தான், இவங்க எல்லாத்துக்குமே மகர ராசிக்காரங்களுக்கு இனி ஒரு ஜாக்பாட்டு தான். அப்படிப்பட்ட ஒரு யோகம் ரிலீஃப் ஆகுதாங்க. பெரிய ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வராங்க இந்த ஆண்டு. அதான் சகாய சனி.
எப்படினாலும் வாழலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோகங்கள். இவங்களை அதிகபட்சம் சிவ வழிபாடில் நல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுபோல் நம்ம செந்தில் ஆண்டவரையை கும்பிடலாம். சிவனை அதிகமாக வழிபடணும். பிரதோஷத்துக்கெல்லாம் சிவாலயங்களுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஆன்மீக பயணம், ஆன்மீக சுற்றுலா இதெல்லாம் ரொம்ப கடைப்பிடிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு இனி எல்லாமே ஜாக் பண்ணுறது எல்லாம் கொடுக்கக்கூடிய நேரம் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு அரசியல் ஈடுபாடோடு இருக்காங்க. இது வரைக்கும் நம்மளுடைய பேர் பெரிய அளவுக்கு ரீச் ஆகலைன்னா அவங்க பேர் தானாக ரீச் ஆகி, நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம பேர் யாராவது ஒரு நபர் நம்மளை கொண்டு போய் அங்கே சேர்த்துருவார். அப்படி ஒரு யோகம் அந்த மகர ராசிக்காரங்களுக்கு அடிக்கும் இந்த ஆண்டு. இவங்க இஷ்ட தேவதை வழிபடலாம். குடும்பத்தில் உள்ள குல தெய்வங்கள், கன்னி தெய்வங்கள் இவங்கெல்லாம் நல்லா வழிபட்டு வந்தாலே நிறைய மாற்றம் கிடைக்கும். பாடகராக இருப்பாங்க நிறைய பேர், கட்டாயமாக பாயிண்ட் அடிச்சு வந்துடுவாங்க. பாடகராக இருந்தாலும் சினிமா ஃபீல்டாக இருந்தாலும் ஒரு டேரக்டராக வர ஆசைப்படுறவங்களாக இருந்தாலும் கட்டாயமாக ஒரு பேரை கொடுக்கக்கூடிய ஒரு ஜாதகம் மகர ராசிக்காரங்க. ஏன்னா அவங்களுடைய அதிபதி சனி பகவானுடைய அதிபதியே சனி தான். அதான் சகாய சனிங்க அவங்க. இவங்கெல்லாம் இந்த ஆண்டுன்னு இல்லை, இந்த பயிற்சிக்கு அப்புறம் குறைஞ்சபட்சம் ஒரு 9 to ஒரு 13 ஆண்டுகளுக்குள்ள பெரிய ஒரு சாதிப்பை சாதிச்சு வந்துடலாம். அந்த அளவுக்கு ஒரு யோகமான ஒரு ராசி மகர ராசி. இவங்க எத்தனை பெர்சன்டேஜ் நம்ம மகர ராசிக்கு கொடுக்கலாம்? அதிகபட்சம் ஒரு 88% மகர ராசிக்கு நம்ம கொடுக்கலாம். வேறு எந்த ஒரு பாதிப்பு மகர ராசிக்கும் கிடையாது. சுபம்.